ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். நாளைக்கு வந்து வராக கல்பாத்தி அப்படின்ட்டு ஒரு புண்ணியகால தர்ப்பணம். இது ஷண்ணாவதியில் ஒரு தர்ப்பண நாள். இது 96 நாள் ஷண்ணாவதி நாட்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் அந்த கல்பாத்தி புண்ணிய காலங்கள் ரொம்ப முக்கியமானது. அதில் நாளைக்கு வராக கல்பாத்தி, உத்தம வராக கல்பாத்தி அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப முக்கியமா அப்படின்ட்டு யோசிக்கலாம். ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக அது. இந்த ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அப்படின்ட்டு நாம சங்கல்பத்தில் சொல்லுவோம் பாருங்களேன். அதில் ஸ்வேத வராக கல்பம், அதாவது மனுக்கள்ல அந்த வைவஸ்வத மனு 7வது மன்வந்திரன்னு சொல்லுவாங்க. இந்த வராக கல்பத்தை வந்து 2வது கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா வந்து இந்த வராக கல்பாத்தி புண்ணிய காலத்துல நிச்சயமா வந்து நம்ம தர்ப்பணம் பண்றது ரொம்ப அதிகமாக விசேஷம். ஏன்னா அவங்க கல்பத்துல இருந்துட்டு அவங்க அந்த வராக சுவாமி மனசுல நினைச்சுட்டு பண்றதும் ஒரு வகையில் உத்தமம் தான். இது வராக சுவாமிக்கு எதுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? நிச்சயமா உண்டு. அது அந்த நீங்க அந்த புராணங்கள்ல எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாகவதத்துலலாம். ஸோ அவ்வளோ தூரம் போக வேண்டாம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு சொல்றோம் குருவர்களால். அதில் என்ன விஷயம், பொதுவாக வராக கல்பாத்தி அப்படின்ட்டு வந்துடுத்து. அதில் வராகம் அப்படின்ட்டு சொல்றச்சே வாத்தியார் வந்து ரொம்ப விசேஷமா வராகத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சுவாமி சொல்றாங்க. வாத்தியார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட வராகம் வந்து அதோட இனங்கள் இருக்கு இல்லையா, நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன, பன்றி அப்படின்ட்டு சொல்லிடுறோம் வச்சுங்களேன். அது ஒரு 4 கால் பிராணி அப்படி போயிட்டு இருக்கும், குட்டையாண்டெல்லாம் அப்படி போயிடும். அப்படி இல்லை, கிட்டத்தட்ட அதோட வகைகளே 30 லட்சம் வகைகள் இருந்தா. இதெல்லாம் பாருங்களேன், நம்ம சயின்டிஃபிக்காக அது இதெல்லாம் நிரூபிக்க முடியுமா அப்படி தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஞானிகள் சித்தர்கள் சொன்ன விஷயங்கள் இது. 30 லட்சம் வெரைட்டி ஆஃப் வராகங்கள் உள்ளதான். அதுல வராக சுவாமியா வந்து பெருமாள் அவதாரம் பண்ணது சிம்ம வராகம். அதுல ஒரு வகை தான் சிம்ம வராகம். அதுலதான் சுவாமி வந்து பெருமாள் அவதாரம் பண்ணி இந்த பூமியை வந்து ரட்சித்து இருக்காரு இல்லையா. அதுல நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த வராக கல்பாத்தியோட நாளை கால அம்சம் எப்படியெல்லாம் இருக்கு, இந்த வராக கல்பாத்தி எப்படி இன்னும் பூஸ்ட் பண்ணி தரோம், நம்ம எதுக்காக பண்ணணும், அப்படி பண்ணா என்னத்தை அனுபவிக்கலாம் அப்படின்ட்டு ஏதோ மனசு ஏங்கும் இல்லையா. அதுல பார்த்துட்டீங்கன்னா நாளை கால அம்சங்கள் முதல்ல ஃபர்ஸ்ட் துவாதசி நாளைக்கு இருக்கு காலையில.
ஒரு துவாதசி திதியோட ஒரு ஷண்ணாவதி தர்ப்பண நாள் சேர்ந்தெடுத்தனாலே அது தாமோதர பவித்ர துவாதசி, தாமோதர துவாதசி. அந்த தாமோதர துவாதசியில தாமோதர பவித்திரர்கள்னு ஒரு விசேஷமான ஒரு உத்தமர்கள் இருப்பாங்களாம். அவங்க யாரு எது எப்படின்னு தேடி நம்ம கண்டுபிடிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. கூகுளில் போய் கூட நீங்கள் சர்ச் பண்ண வேண்டாம். தாமோதர பவித்திரர்களுக்கு அர்க்கியம் சமர்ப்பயாமன்ட்டு அர்க்கியம் கொடுத்தா கூட நாளைக்கு ரொம்ப விசேஷம்தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று இது. நெக்ஸ்ட் ஒன்று என்ன சொல்றாருன்னா வாத்தியார் பார்த்துட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த சுக்கிர பகவான் சிரவணம்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். ஸோ இன்னிலிருந்து ஆல்மோஸ்ட் நினைக்கிறேன் அந்த சுக்கிர பகவான் வந்து இன்னிலிருந்து அடுத்த ஒரு 10 நாளைக்கு திருவோணத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார் வச்சுங்களேன். ஸோ அந்த 10 நாளும் வந்து நித்தியப்படியே தர்ப்பணம் பண்ண சொல்வார் வாத்தியார். அது எப்படி தர்ப்பணம் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, 24 தலைமுறை குறைஞ்சபட்சம். நம்ம பொதுவாகவே அப்படி 3 பேருக்கு அப்படி அப்பா தாத்தா கொள்ளு தாத்தாவோட முடிச்சுட்டு அப்படி எழுந்து ஓடிடுவோம். ஏன்னா வேலை நிமித்தம் நமக்கு எல்லாருக்கும் தான். ஆனால் 24 தலைமுறைகளுக்கு இந்த மாதிரி சுக்கிர பகவான் சிரவணம் என்று சொல்லக்கூடிய திருவோண சஞ்சாரத்துல இருக்கிறச்சே கொடுக்கறது ரொம்ப விசேஷம். விசேஷம் விசேஷம் சொல்ற என்னதையா விசேஷம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம். அதுல என்ன விசேஷம்ன்றதை விளக்குறோம் பாருங்க குருவர்களால. இந்த ஸ்திரமான சொத்துக்கள் இருக்கு பாருங்களேன், இந்த வீடு வாசல் முன்னோர்களால் இருக்க அவங்களால கொடுக்கப்பட்ட சொத்துக்கள், நிறைய அந்த பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் இருக்கு வச்சுங்களேன். நல்ல ஸ்திரம். அது ஸ்திரம் மீன்ஸ் உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா நல்ல விருத்தி ஆகும் அப்படி எடுத்துக்கலாம். இருக்கிறது விட்டு போகாதபடிக்கு இருக்கும் ஓரளவுக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஏன்னா நிறைய பேரோட நீங்க பார்த்துட்டீங்கன்னா அவங்க தாத்தா அப்பெல்லாம் நிறைய சொத்துக்களை சேர்த்து வச்சிருந்திருப்பாங்க. அப்புறம் அடுத்த வர சந்ததிகள்லாம் பார்த்தாச்சுன்னா ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு தர்ப்பணம் தான் இந்த சுக்கிர பகவான் இந்த திருவோணத்துல சஞ்சாரம் பண்றச்சே நாம வந்து 24 தலைமுறைகளுக்கு நாம தர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா இந்த முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து ஆஸ்திகள் எல்லாம் வந்து ஸ்திரமா இருக்கும், நல்லா பலப்படும் அப்படின்றாரு. அப்ப எங்க முன்னோர்கள் ஒண்ணுமே சேர்த்து வைக்கலையா, கடன் தான் ஏன் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படி இப்படிலாம் நீங்க யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி காலங்கள்ல நீங்க பண்ணக்கூடிய தர்ப்பணாதி பூஜை பலன்களால நீங்க நிறைய சேர்த்து வச்சு உங்க சந்ததிகளுக்கு வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு விசேஷம். அதுவும் வந்து பொதுவாக வந்து சொத்துக்களை பத்தின விஷயம் இந்த தர்ப்பணத்துல, அது நாளைக்கு மட்டும்தானா, நாளைல இருந்து ஒரு 10 நாளைக்கு உண்டு அந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம். சரி, சொத்துண்டு வந்தாச்சு வச்சுங்களேன். சொத்துன்னா பூமி, பூமியை வந்து ரட்சிக்கக்கூடிய சுவாமி தான் நாளைக்கு வராக சுவாமியோட வராக கல்பம். இன்னொரு ஒரு கூடுதலான ஒரு விஷயமும் ஒண்ணு உண்டு. பூமிகாரக நாங்க சொல்லக்கூடிய நம்ம செவ்வாய் பகவானும் வந்து உங்களுக்கு விசேஷமான ஒரு சஞ்சாரம், ரொம்ப உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாமே பாருங்களேன். இப்போ இந்த வராகல்பம் வரைச்சே பூமிகாரகனாக இருக்கக்கூடிய சுவாமி செவ்வாய் பகவான் உச்சமா இருப்பாரா தெரியாது. அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் இந்த சிரவணத்துல சஞ்சாரம் பண்ணுவாரா, அதுவும் தெரியாது, கிடையாது. ஸோ பட் நாளைக்கு பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லா ஆப்டா கிரகங்கள் எல்லாமே நமக்கு அள்ளி தருவதற்கு ரெடியா இருக்காங்க. அதை பண்ணி அனுபவிக்கிறதுக்கு தான் குருவர்களால் நாம முயற்சி பண்ணணும். சிறிய தர்ப்பணத்தின் மூலியமா பாருங்க, ஒரு தர்ப்பணமே இவ்வளவு தூரம் வந்துடுது, இவ்வளோ பலன்களை வந்து தருவதற்கு நாளைக்கு இருக்கு. அதுவும் குறிப்பா ஆஸ்திகள், சொத்துக்கள் இதெல்லாம் வந்து இருக்கிறது விரயமாகாம நல்லபடியா விருத்தி ஆவதற்கான ஒரு பெரிய ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் தான் நாளைக்கு. ஸோ அதனால் நாளைக்கு வராகல்பத்தை முறையாக மனசுல நினச்சிண்டு, வராக சுவாமியும் மனசுல நினச்சிண்டு அவருக்கும் அர்க்கியம் கொடுங்க, தர்ப்பணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா தென் அந்த 10 நாள் அடுத்து அந்த நாளை இன்னைக்கு ஆரம்பிச்சாதுன்னா அந்த சுக்கிர பகவான் ஒரு 10 நாள் வந்து திருவோணத்துல தான் இருப்பார். முயற்சி பண்ணுங்க. அதுலயும் இந்த திருச்சி பூவாலூர் பல்குனி தீர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சுக்கிர பகவான் இந்த திருவோணத்துல சஞ்சாரம் பண்றச்சு அங்க போய் தர்ப்பணம் பண்றது ரொம்ப விசேஷமான அனுகிரகங்கள் உண்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திங்க, இல்லாதவங்க வீட்டுல இருந்தாவது நிச்சயமா பண்ணுங்க. அதோட வித்யா துவாதசி ரொம்ப விசேஷமானது. பொதுவாக வித்யா துவாதசின்றது எப்படி வாத்தியார் குறிப்பிட்டு நமக்கு சொல்றாங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா, துவாதசி புதன்கிழமையோட சேர்ந்தது வந்து வித்யா துவாதசியா அப்படி குறிப்பிடுறாரு. நாளைக்கு இன்னொரு ஒரு கூடுதலான விசேஷமும் ஒன்று உண்டு. ஏதேனும் ஒன்று சொல்ல வரேன்னா ஏதாவது உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கணும்ல, சும்மா ஒரு டீ மட்டும் கொடுத்துட்டு போனால் எப்படி? கூடுதலாக நிறைய snacks, something variety of foods இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரி கேட்கறதுக்கு மட்டும் கேட்டுட்டு ரொம்ப சிறப்பு. வாத்தியார் மகாராஜிக்கு ஜெயின்னு டைப் மட்டும் பண்ணிட்டு போயிடக்கூடாது, நீங்களும் பண்ணணும், மற்றவாளுக்கும் சொல்லணும். சரி, நாளைக்கு என்ன வித்யாதோசியில் கூடுதல் சிறப்பு பார்த்துட்டீங்கன்னா புனர்பூசம் காலையில் இருக்கு இல்லையா? துவாதசி நாளைக்கு 12 மணி வரைக்கும் தான் ஆல்மோஸ்ட் இருக்கும். அப்போது புனர்பூசமும் இருக்கு. புனர்பூசம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், நிறைய ஞானத்தை கொடுக்கக்கூடியது, வித்யா அனுகிரகம் பண்ணக்கூடியது. ஸோ அதுவும் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு கூடுதலாக அற்புதமாக இருக்கும். பொதுவாகவே புதன் துவாதசிக்கே வித்யா துவாதசி, கூடுதலாக புனர்பூசம் சேர்ந்து தான் அதோட பலன்கள் சொல்ல வேண்டுமா? அதுவும் இப்போ வர குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாருமே அடுத்து தேர்வு நெருங்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வித்யா ரிலிவெண்ட்டான பூஜைகள் ப்ளஸ் வித்யா தானங்கள். வித்யா தானம் எப்படியா பண்ணுறதுன்னா, நம்ம அகஸ்திய விஷயம் பழைய புக்குங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து நிறைய பேர் நல்லா விரும்புறக்கூடியவங்க, அதோட மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். தென் குழந்தைங்க, ஏழை குழந்தைங்களுக்கெல்லாம் நோட்டு, பேனா, பென்சில், சம்திங் சம்திங் என்ன அந்த குழந்தைங்களுக்கு தேவை அறிந்து கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு உத்தமமான விஷயமா இருக்கும்.
அதே மாதிரி நாளைக்கு இந்த வராகல்பத்தை சொல்றதே அந்த 12 மணிக்கு மேல கௌள கரணம்னு ஒன்று வரும். அந்த கரண அதிபதி சுவாமி வராகர் தான். ஏன்னா அந்த உயிரினமும் பார்த்துட்டிங்கன்னா அந்த பன்றி வராகம் தான். அதனால எப்பொழுதுமே யாரையும் பன்றின்ட்டு திட்டிடாதீங்க, தயவு செஞ்சு. அது ரொம்ப பெரிய அபத்தம். வராக சுவாமியோட பெரிய கோபத்துக்கு ஆளாயிடுவோம். அதனால வராக சுவாமியோட பெரிய கருணையும் பேரருளும் பெற்றாதான் பூமியில வந்து நமக்கு ஆஸ்தி பாஸ்திகள் நிறைய விருத்தி ஆகும். ஸோ அதையும் எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வழக்கமாக பிரதோஷம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு திலோத்பத்தின்ட்டு வேற போட்டிருக்கிறாங்க மடத்து பஞ்சாங்கத்தில். ப்ளஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஷண்ணாவதி காலத்தில் வரக்கூடிய பிரதோஷமே வந்து திலமால்ய பிரதோஷம்னு ஒரு விசேஷமான திருநாமமும் அதுக்கு உண்டு, வாத்தியார் குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா. ஸோ நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பிரதோஷ தானத்தோட சேர்த்து எள்ளுருண்டை முடிஞ்சா கூட கொடுங்க, அது ஒரு உத்தமமானது. ஏன்னா திலமால பிரதோஷத்துல எள்ளுருண்டை தானம் ரொம்ப விசேஷம். அதுல ஏதாவது ஒரு கூடுதல் மேட்ரு இருக்கா அப்படின்ட்டு கேட்கலாம். அதுலயும் ஒரு கூடுதலாக ஒரு மேட்ரு உண்டு. காலையில நீங்க பார்த்துட்டீங்கன்னா பகல் 2 மணி வரைக்கும் புனர்பூசம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பூசம் வந்துடும். பூசம் வந்து நம்ம சனீஸ்வர பகவானோட திருநக்ஷத்திரம். அந்த சனீஸ்வர பகவான் திருநக்ஷத்திரத்துல நம்ம ஒரு எள்ளுருண்டை கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். பிதர்களோட ஆசையோட சேர்த்து சனீஸ்வர பகவான் வள்ளல் சனீஸ்வர பகவானோட அனுகிரகமும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இப்படி நிறைய மேட்ரு அப்படி பிரிச்சு போட்டுட்டே போகலாம். பட் வாத்தியார் அவ்வளோ அருளி செஞ்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படி போவோமா அந்த வேலை முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்காவது இதை பத்தி எடுத்து சொல்லி, ஏன்னா காலம் வந்து எப்பொழுதுமே அதே மாதிரி ரிப்பீட் ஆகுமான்றது கொஞ்சம் சிரமம்தான். ஆகும் இயர்லி ஒன்ஸ் எப்பொழுதுமே எல்லாமே திரும்பி திரும்பி வரக்கூடியது தான். பட் ஆனால் அந்த அம்சங்கள் இந்த கௌலகரணம் சம்திங் சம்திங் எல்லாமே அதே மாதிரி இந்த கிரக சஞ்சாரங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி அப்படியே ஆப்டா நமக்கு இருந்து ஹெல்ப் பண்ணுமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு. ஒன்று ஒன்று வரும், ஒன்று ஒன்று மிஸ் ஆகிடும். ஸோ நாளைக்கு எல்லாமே இருக்கும்போது நம்ம அடியார்கள் எல்லோருமே அதை எல்லாத்தையும் பயன்படுத்திக்குவோம். ஓம்.